லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டன் அமுக்குங்க, குட்டு போடுங்க, ஒரு லட்சத்தை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஹாய் காய்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம வந்து ஒரு வேலையாக வெளியே போயிட்டு வர்றப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு மரத்துக்கு கீழே ஒருத்தவங்க வந்து ஜூஸ் போட்டுட்டு இருந்தாங்க. ஓகே, நம்மளும் வந்து நிப்பாட்டி பார்க்கலாம் அது என்ன ஜூஸ் அப்படின்ட்டு. அடிக்கிற வெயிலுக்கு வந்து ஒரு கிளாஸ் குடிச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வந்து இறங்கியாச்சு. அது என்ன ஜூஸ் அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட போய் பார்த்தா அது வேறு எதுவுமே இல்லை, எனக்கு ரொம்பவே பிடிச்ச kadalpaasi. இது வந்து எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அதை வந்து அவங்க வந்து ஜூஸ் அடித்து கொடுக்குறாங்க. நான் அது வந்து எப்போ சாப்பிட்டேன்னு சொன்னால், நான் சின்ன வயசில் ஸ்கூல் படிக்கிறப்போ வந்து ரொம்பவே விரும்பி நான் கேண்டீனில் வாங்கி சாப்பிடுவேன். ரொம்ப நல்லாயிருக்கும். அதை வந்து ஒரு கிளாஸில் வச்சு அதுக்கு மேலே வந்து தேங்காய் பால் கொஞ்சம் ஊற்றி தருவாங்க. நான் ஸ்கூலில் வந்து அடிக்கடி நான் வாங்கி சாப்பிடக்கூடியது. அதுக்கப்புறமா வந்து நான் அதை சாப்பிட்றது வந்து இல்லை இல்லவே இல்லை. அதுக்கப்புறம் நான் இப்போ தான் அதை வந்து பார்க்குறேன். நிறைய வீடியோஸ்லாம் நான் பார்த்துருக்கேன். பட் அதை வாங்கி சாப்பிடணும் சாப்பிடணும் ஒரு நாளைக்கு அதை நம்ம செஞ்சு சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டே தான் இருக்கிறேன். ஆனால் இது வரைக்கும் நான் செஞ்சதில்லை. ஓகே, இன்றைக்கி வந்து என்னுடைய கண்ணில் பட்டுடுச்சு. ஓகே, நம்ம வா வாங்கி இன்றைக்கி குடிச்சிட்டு தான் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இறங்கியாச்சு. இங்கனே குடிக்கலாம் அப்படின்னு தான் வந்து பார்த்தோம். ஆனால் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் இருக்காங்க, கொண்டு போய் அங்கேயே குடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அதை வந்து பார்சல் பண்ணித்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாங்கியாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்கூல் விடுற டைம் ஆயிடுச்சு.
பழைய அடையாளம் இருக்கிறது.
ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்து நம்ம வந்து அதை ஒரு ஜொக்கில் ஊற்றி எல்லாருக்கும் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைகள் இருக்காங்க. அவங்க வந்து எந்த மாதிரி குடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியாது இல்லையா? அதனால் அவங்களுக்கு வந்து சின்ன சின்ன கிளாஸில் வந்து ஊற்றி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு எனக்கு மட்டும் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய கிளாஸில். ஏன்னா இது வந்து நான் ரொம்ப நாளாக குடிச்சு ரொம்ப நாள் ஆச்சு இல்லையா, அதனால் இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் எனக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா பெரிய கிளாஸில் ஊற்றிட்டேன். கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சின்ன சின்ன கிளாஸில் ஊற்றினா பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க வந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. இப்போ ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு குடிக்கிறதா இவங்க வேணுமா அப்படின்னு கேட்டதுக்கு இல்லை இல்லை நாங்கள் பிறகு குடிக்கிறோம், இதை வைங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகே, அப்போ நீங்கள் பிறகு குடிங்கன்னு சொல்லிட்டு அதை நம்ம வந்து திரும்பவே ஜொக்குல ஊற்றி மூடிட்டு நம்ம வந்து குடிக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. டேஸ்ட்டுனா டேஸ்ட்டு, அப்படி ஒரு டேஸ்ட்டு. ரொம்ப நாளாச்சு இதை குடிச்சு. இது எனக்கு ரொம்பவே பிடிக்கும். உண்மையிலேயே ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இந்த அடிக்கிற வெயிலுக்கும் இந்த kadalpaasiயை வந்து குடிக்கிறதுக்கு வந்து உண்மையிலேயே ரொம்ப கூலாக இருந்துச்சு, ரொம்பவும் நல்லா இருந்துச்சு. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.